ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். உயிரை காத்த கலச தீர்த்தம். இசைமணி மகனே, எத்தனை குற்றத்தையும் மன்னிப்பேன். என்னாலும் மன்னிக்க முடியாத குற்றம் ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? அகங்காரம், அகம்பாவம். அகம்பாவத்தை அழித்து விடுவேன் என்பது அன்னையின் அருள் வாக்கு. அன்னையின் கருணை இரு வகைப்படும். அறக்கருணை, மரக்கருணை. அரக்கரை அழித்து அருள் பாலிப்பது அவள் மரக்கருணை. அடியார்க்கு இறங்கி நெகிழ்ந்து அருள் பாலிப்பது அறக்கருணை. பழனியில் உள்ள கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருபவர் சக்தி கண்ணன். அவரும் அவர் மனைவியும் அன்னையின் தீவிர பக்தர்கள், அயராமல் பணிபுரியும் தொண்டர்கள். பேராசிரியர் கண்ணன் அவர்களுடைய ஒரே தம்பி திரு சேகர் அண்ணனுக்கு மாறுபட்ட போக்குடையவர். நாத்தழுக்க நாத்திகம் பேசி வந்தவர். தெருவில் செல்லும் செவ்வாடை தொண்டர்களையும் வழிபாட்டிற்கு செல்கிற பக்தர்களையும் கேலியும் கிண்டலும் செய்து வருபவர். யாராவது அன்னையின் டாலரை அணிந்திருந்தால் அதனை கழற்றி தூக்கி எறிவார். தம்பியின் போக்கு கண்டு சக்தி கண்ணன் வேதனைப்படுவார். இளமை துடுக்கு, போக போக சரியாகி விடுவான். உரிய காலம் வரும்போது அன்னை இவனை எப்படியும் திரித்து விடுவாள் என்று எண்ணிக்கொள்வார். தம்பி சேகர் ஒரு நாள் மோட்டார் சைக்கிளில் பழனிக்கு அருகில் வேகமாக சென்று கொண்டிருந்தார். அவர் எதிரே பாரம் ஏற்றிய லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. அந்த லாரியுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் சேகரின் மண்டை உடைந்து கை கால் எலும்பெல்லாம் முறிந்து உடம்பெல்லாம் காயங்கள் ஏற்பட்டு உணர்வற்ற நிலையில் திண்டுக்கல் பாதையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். உடனே கண்ணன் அவர்களுக்கும் உறவினர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பழனி அரசு மருத்துவமனைக்கு அவர் எடுத்துச் செல்லப்பட்டார். தீவிர சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. உடம்பிலிருந்து இரத்தம் வெளியேறிக் கொண்டே இருந்தது. கை கால்கள் முறிந்த நிலையில் பல வகை சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. ஓய்வின்றி மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். நான்கைந்து தினங்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் குணம் பெறவில்லை. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் கை கால்களில் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருந்தது தெரிந்தது. எனவே பெரிய ஆபரேஷன் செய்துதான் குணப்படுத்த முடியும் என்றும் அதற்கான கருவிகள் பழனி மருத்துவமனையில் இல்லாததால் உடனடியாக மதுரை அரசினர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுமாறும் டாக்டர்கள் கூறிவிட்டார்கள். தம்பியின் நிலைமை இப்படியாகிவிட்டதே என்று பேராசிரியர் கண்ணன் மனம் இடிந்து போனார்.
இந்நிலையில் அவருடன் பணியாற்றிய பேராசிரியர் கஜேந்திரன் அவர்களுக்கு சென்ற சித்ரா பௌர்ணமி விழாவில் வாங்கிய கலசம் நினைவிற்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி மேல்மருவத்தூரில் சித்ரா பௌர்ணமி விழாவையொட்டி வேள்வி பூசை நடைபெற்றது. அந்த வேள்வியில் புத்தம் புதிய முறையில் யாக குண்டங்களும் சக்கரங்களும் அமைக்கப்பட்டன. மருத்துவ தொழில் சார்ந்த பலரையும் அந்த வேள்வியில் பங்கு பெறுமாறு அன்னை கூறியிருந்தாள். அந்த விழாவில் கலந்து கொண்டு சக்தி கஜேந்திரன் கலசம் ஒன்று வாங்கி வந்திருந்தார். வீட்டிற்கு சென்று அந்த கலச தீர்த்தத்தையும் உயிர்ப்பு நூலையும் எடுத்து வந்தார். மயங்கி கிடந்த சேகரை காரில் ஏற்றிக்கொண்டு பழனியிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டனர். அவர் கையிலும் கால்களிலும் உயிர்ப்பு நூல் கட்டப்பட்டது. வழிநெடுக இடையிடையே கலச தீர்த்தம் ஊட்டப்பட்டது. மதுரை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சேகருக்கு தீவிர சிகிச்சைகள் தொடங்கின. அறுவை சிகிச்சைக்கு ஆயத்தமானார்கள். இதில் ஓர் அதிசயம் என்னவென்றால், உயிர்ப்பு நூல் கட்டப்பட்ட பிறகு வீங்கியிருந்த கைகால்களின் வீக்கம் குறைந்தது. கலச தீர்த்தம் உள்ளே சென்றதும் ஒரே நாளில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டன. மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை தொடங்கியது. அதற்கு முன் சேகரின் ஆடைகள் அகற்றப்பட்டன. அறுவை சிகிச்சைக்கு என்றே தனியாக ஆடை அணிவிப்பார்கள். கை கால்களில் கட்டப்பட்ட உயிர்ப்பு நூல்களை நர்சுகள் அவிழ்க்க முனைந்தனர். அவை இருந்துவிட்டு போகட்டும் என்று டாக்டர்கள் கூறினர். அறுவை சிகிச்சைக்கு முன்பாக எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. எக்ஸ்ரே படங்களை பார்த்த டாக்டர்கள் அதிசயப்பட்டு விட்டனர். பெரிய அளவில் ஆபரேஷன் செய்ய வேண்டியிருக்கும் என்றுதான் எதிர்பார்த்தோம். அதற்கு அவசியமில்லாத நிலையிலே எலும்புகளிலும் தசைகளிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளன. மாத கணக்கில் வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டிய கேஸ் இது என்றனர். ஒரு வார காலம் மயக்க நிலையில் கிடந்த சேகருக்கு கலச தீர்த்தம்தான் புகட்டப்பட்டது. எந்த மருந்தையும் உட்கொள்ளாமலும் எந்த மருந்தையும் உடல் மேல் தடவாமலும் ஒரு வார காலத்தில் இவரது உடம்பு தேறி வருகிறது என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏதோ ஒரு தெய்வ சக்தியின் துணை என்பதை தவிர வேறு எதுவும் சொல்வதற்கில்லை என்றார்கள் டாக்டர்கள். அங்கிருந்த நம் பக்தர்கள் சித்ரா பௌர்ணமி வேள்வி பற்றியும் கலச தீர்த்தத்தின் மகிமை பற்றியும் உயிர்ப்பு நூல் பற்றியும் கூறினார்கள். நீங்கள் கொடுத்த கலச தீர்த்தம் உடல் புண்களை ஆற்றி வந்துள்ளது. உயிர்ப்பு நூல் என்ற நான் தான் துண்டப்பட்ட எலும்புகளை இணைய வைத்திருக்கிறது. எங்கள் வேலையை அன்னை குறைத்து விட்டாள்.
மாதக்கணக்கில் படுக்கையில் கிடத்தி ஆயிரக்கணக்கில் செலவிட்டாலும் உத்தரவாதம் கொடுக்க முடியாத கேஸ் இது. எப்படியோ தெய்வ சக்தியால் இந்த ஆள் காப்பாற்றப்பட்டு இருக்கிறார் என்றார்கள் டாக்டர்கள். அன்னையின் தெய்வ சக்தியை உணரத் தொடங்கிய சேகர் இப்போது நல்லபடியாக ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அன்னையையும் அடிகளாரையும் போற்றி வணங்கி வருகிறார். சக்திகளே, வேள்வி கலச தீர்த்தம் நமக்கெல்லாம் சமய சஞ்சீவி. நம் குடும்பங்களில் யாருக்காவது உயிர் ஆபத்து வரும்போது அன்னையை வேண்டி கலச தீர்த்தம் ஊட்டிய பிறகே மருத்துவ சிகிச்சை அளிப்பது சிறப்பு. எனவே சித்தர் பீடத்தில் நடைபெறும் விழாக்கள், ஆன்மீக மாநாடுகளின் போது நடைபெறும் வேள்வி பூசைகளில் கலசத்தை வாங்கி ஒவ்வொருவர் வீட்டிலும் வைத்து பூசை செய்து கொண்டு வருவது நல்லது. கலச விளக்கிற்கு விலை வைப்பது உன் பாவ மூட்டை தொலைய என்பது அன்னையின் அருள்வாக்கு. கலச தீர்த்தம் காப்பாற்றாது போனால் நமது ஊழ்வினை முடிச்சு அவ்வளவு வலிமையானது என்று புரிந்து கொண்டு ஆறுதல் அடைவதைத் தவிர வேறு வழி இல்லை. அன்னையை நொந்து கொள்வதிலும் பயனில்லை. ஒரு புறம் ஊழ்வினையின் வலிமையையும் அன்னை புரிய வைக்கிறாள். இன்னொரு புறம் கலச தீர்த்தத்தின் மகிமையையும் புரிய வைக்கிறாள். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக் கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்துப் பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Sakthi.